அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். அண்மையில் வெளியான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் அம்பாறை மாவட்டத்தில் ஒரு பின்தங்கிய பிரதேசத்தில் ஒரு சாதனை நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது. ஆம், சம்மாந்துறை வலயத்தில் உள்ள மல்வத்தையை அண்டிய புதுநகர் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையைச் சேர்ந்த மாணவன் செல்வன் பிரகலதன் கனீஸ் நூற்றி எண்பது புள்ளிகளை பெற்று அப்பாடசாலைக்கும் சம்மாந்துறை வலயத்திற்கும் ஏன் அம்பாறை மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்திருக்கின்றார். ஏனெனில் சம்மாந்துறை வலயத்திலே அதிகூடிய புள்ளியான இந்த நூற்றி எண்பது புள்ளி என்பது அம்பாறை மாவட்டத்திலும் அதிகூடிய புள்ளியாக இருக்கின்றது. எனவே மாவட்ட சாதனை புரிந்த மாணவன் செல்வன் பிரகலதன் கணேஷ் அவர்களை இன்று நாங்கள் சந்திக்கின்றோம். அதே புதுநகர் அரசினர் தமிழ்கிழவன் பாடசாலையிலே எட்டு மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள், அதாவது சித்தி பெற்றிருக்கின்றார்கள். பி கணேஷ் நூற்றி எண்பது, எஸ் லிதுன் நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஜி ஜிதுமிகா நூற்றி ஐம்பத்தி மூன்று, யோ கிறிஸ்காந்த் நூற்றி நாற்பத்தி ஒன்பது, பி ஹரிஷாகன் நூற்றி நாற்பத்தி எட்டு, ஆர் டிதேஸ் சசா நூற்றி நாற்பத்தஞ்சு, ஜே மதுக்ஷன் நூற்றி முப்பத்தைந்து, து டோவர்ஷன் நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஆக எட்டு மாணவர்கள் அங்கு வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்று சித்தி அடைந்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு விடயம், அங்கு அந்த வகுப்பிலே கற்ற அனைத்து மாணவர்களும் சித்தி பெற்றிருக்கின்றார்கள் என்பதனையும் இந்த இடத்திலே குறிப்பிட்டாக வேண்டும். பாடசாலை அதிபர் ஜெயசிங்கம், அந்த வகுப்பை கற்பித்த திருமதி ராமச்சந்திரன் மற்றும் பெற்றோர், குறிப்பாக இந்த மாணவனின் பெற்றோர் திருமதி பிரகலதன் அவர்கள் மற்றும் ஏனைய பெற்றோர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். செல்வன் பி கணேஷ் இந்த வகையிலே சாதனை நிலைநாட்டியிருக்கின்றான். அவரை கல்வி சமூகம் வெகுவாக பாராட்டி வருகின்றது. இதோ கணேசுடனான நேர்காணல்.